கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, அகந்தை வேண்டாம். இனி மேட்டிமையான பேச்சை பேசாதிருங்கள். அகந்தையான பேச்சு உங்கள் வாயிலிருந்து புறப்பட வேண்டாம். கர்த்தர் ஞானமுள்ள தேவன், அவர் செய்கைகள் யதார்த்தம் அல்லவோ? ஒன்று சாமுவேல் இரண்டு மூன்றாம் வசனம். பொதுவாக படித்திருக்கிறேன் என்ற அகந்தை அநேகரிடம் காணப்படும். ஒரு நபர், ஒரு படித்த ஒரு மனிதன் ஒரு நாள் பிரயாணமாய் சென்று கொண்டிருந்தானாம். அப்பொழுது வழியருகே தண்ணீர் கிணற்றில் இறைத்து கொண்டிருந்த ஒரு பெண்ணிடம் போய், தாகத்திற்கு தண்ணி தா என்று கேட்டாராம். உடனே அந்த பெண்மணி, நீங்கள் யார் என்று சொன்னபோது அவர், நான் ஒரு பயணி என்று சொன்னாராம். உடனே அந்த பெண், இரண்டு பயணிதான் இந்த உலகத்தில் இருக்கிறார்கள். ஒன்று சூரியனும் சந்திரனும். காலையில் சூரியனும் இரவில் சந்திரனும் பயணிகளாக வருவது உண்டு என்று சொன்னாராம். உடனே அவர், நான் ஒரு விருந்தினர் என்று சொன்னாராம். உடனே அந்த பெண்மணி, இளமையும் செல்வமும் மாத்திரம்தான் விருந்தினர். ஏனென்றால் விருந்தினர் போல இளமையும் செல்வமும் வந்து தங்காமல் போய்விடும் என்று சொன்னாளாம். பின்பு படித்த மனிதன், நான் பொறுமைசாலி என்று சொன்னாராம். உடனே அந்த பெண் சொன்னாலாம், பூமியையும் மரத்தையும் தவிர யாரும் பொறுமைசாலி இந்த உலகத்தில் கிடையாது. பூமி தன்னை தோண்டுபவனையும் தாங்கிக் கொள்கிறது, மரம் தன்னை வெட்டுபவனையும் தாங்கிக் கொள்கிறது. அவர்கள்தான் பொறுமைசாலி என்று சொன்னாராம். உடனே இந்த மனிதனுக்கு கோபம் வந்து, நான் ஒரு பிடிவாதக்காரன் என்று சொன்னானாம். உடனே அந்த பெண்மணி சொன்னாலாம், தலைமுடியும் நகமும் தவிர யாருமே பிடிவாதக்காரர்கள் இந்த உலகத்தில் இருக்க முடியாது. தலைமுடியும் நகமும் தான் வெட்ட வெட்ட திரும்ப திரும்ப பிடிவாதமாய் வளர்ந்து வருகிறது என்று சொன்னாலாம். உடனே அவர் கோபத்தோடு, நான் ஒரு முட்டாள் என்று சொன்னாராம். உடனே அந்த பெண்மணி சொன்னாராம், முட்டாள் என்பது அறிவில்லாமல் நாட்டை ஆளுகின்ற அரசன்தான் முட்டாள். அந்த அறிவில்லாத அரசனை போற்றி பாடுகின்ற புலவர் தான் முட்டாள் என்று சொன்னாராம். உடனே இந்த மனிதன் தன் பெருமையாய் நான் கல்வி அறிவுடையவன் என்ற அகந்தை திமிரோடு இருந்த அந்த மனிதன் அந்த பெண்மணியிடம் மன்னிப்பு கேட்டானாம். தன்னை விட யாருக்கும் எதுவும் தெரியாது என்று நான் அகந்தையோடு இருந்தேன். ஆனால் ஒரு படிக்காத பெண்மணி இத்தனை ஞானமாய் இருக்கிறாளே என்று அவர் வெட்கப்பட்டு அந்த பெண்ணிடம் மன்னிப்பு கேட்டானாம். ஆம், வேதவசனம் சொல்லுகிறது, அகந்தை வந்தால் லட்சையும் வரும் என்று. லட்சை என்பது வெட்கம். நமக்கு பெருமை, அகந்தை, கர்வம் என்ற சூழலில் வரும்போது நாம் நிச்சயம் வெட்கப்பட்டு தான் போவோம். ஆகவே தான் வேதவசனம் சொல்லுகிறபடி நாம் மேட்டிமையான பேச்சை பேசாதிருப்போம். அகந்தையான பேச்சு நம் வாயிலிருந்து புறப்பட வேண்டாம். ஏனென்றால் கர்த்தர் ஞானமுள்ள தேவன், அவர் செய்கைகளெல்லாம் யதார்த்தம் அல்லவோ. ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் ஆண்டவரே, நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்த காரியத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீர் ஞானமுள்ள தேவன், ஆனால் நாங்கள் அகந்தையாய் உம்மிடத்தில் எதிர்த்து நிற்கிறவர்களாய் காணப்படுகிறோம். உமக்கு முன்பாக நாங்கள் தாழ்த்தவும் பொறுமையோடு ஆண்டவரே மண்டியிட்டு உம்மிடத்தில் கெஞ்சவும் எங்களுக்கு கிருபை செய்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.